அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் சுத்த சன்மார்க்கம் வெளிப்படும் முன் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. எல்லாம் வல்ல இயற்கை உண்மைக் கடவுளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய தனிப்பெரும் கருணையினால் எல்லா உயிர்களும் இறுதியாக பெற வேண்டிய உண்மையான ஆன்மலாபமாகிய இறைநிலையை அடைய சுத்த சன்மார்க்கம் எனும் ஊன்றிய வேதத்தை திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாருக்கு அருளி அவர் வாயிலாக அதை எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக அறிவிக்கச் செய்தார்கள் என்பதை நாம் வள்ளல் பெருமானாரின் அருள் வாக்குகளில் இருந்தே அறிகின்றோம். அதற்கு முன்னர், அதாவது சுத்த சன்மார்க்கம் எனும் ஊன்றிய வேதம் வெளிப்படும் முன், கர்த்தர்களின் செயல்பாடு மற்றும் அவர்கள் எவ்வாறு செயல்பட்டனர் என்பதை நாம் இவ்விளக்கம் மூலம் அறிந்து கொள்ளலாம். அவ்விளக்கம் வருமாறு. தலைப்பு: சுத்த சன்மார்க்கம் வெளிப்படும் முன்.
சுத்த சன்மார்க்கம் வெளிப்படும் முன் வந்த பக்தர், யோகி, ஞானி, சித்தர், கர்த்தர்கள் அனைவரும் அனாதி அருட்பெரும் ஜோதியையோ தனிப்பெரும் கருணையையோ உண்டு என கண்டாரில்லை. அனக வாழ்வை அருட்பாவால் கேட்டவுடன் ஈதென்ன புதுமை என வியந்தார்கள். உயிரனைத்தும் முன்னம் கண்டது முத்தொழில் அதிபர்களையே. அவர்களையே கடவுளென வழிபட்டார்கள். அக்கர்த்தர்களும் தங்களுக்கு மேல் வல்லவர்கள் இன்மையால் தாங்களே கடவுள் என்றும் தங்களின் தொழில் அற்றபோது வெளியானமையால் அதுவே அகம் என்றும் வேதங்களைச் செய்து தங்களின் பெருமையை அறிவித்தார்கள். அம்மூவருக்குள்ளும் வேற்றுமை வழக்கை அவர் செய்த வேதங்களால் அறியலாம். உகரமே இப்பேறு பெற்றமையால் தலைப்பில் உகரத்தை எழுதுவதை அறிக. முதலில் வேதம் தந்தவர் சங்கரன். எனவே தாமே முத்தொழில் அதிபர் ஆகையால் முத்தொழிலைக் குறிக்கும் அ, உ, இம் எனும் மூன்றெழுத்தை ஓம் என ஓரெழுத்தாய் தலைப்பிட்டார். இவர்கள் அசுத்த சுத்த மாயா போகங்களை உயிர்களுக்கு வழங்குவார்கள். மூன்று சித்தி பெற்ற சங்கரன் அத்துவிதத்தையும், இரண்டு சித்தி பெற்ற மால் விசிட்டாத்துவிதத்தையும், ஒரு சித்தி பெற்ற அயன் துவைதத்தையும் தோற்றுவித்ததையும் கூர்ந்து கவனித்தால் அறியலாம்.
பின்னர் மகேஸ்வர சதாசிவர்கள் வேகாக் காலென்றும் சாகாத் தலை போகாப் புனல் என அறிவித்து மேல்நிலையில் நின்றார்கள். அருட்பெரும் ஜோதியின் தனிப்பெரும் கருணை அருள் ஆணை திருவருட்பா என வெளிப்பட்ட பின் தங்களை இறைவன் என்று அறிவித்த தாங்கள் உயிர் என்றும் தங்களின் பேதங்கள் தோற்றுவித்தவை என்றும் அறிந்து சுத்த சன்மார்க்கம் பெற்று அருட்ஜோதி காண இறைஞ்சுகின்றார். இதனைக் குறிக்கவே வள்ளல் பெருமானார் அவர்கள் தேவர்களும் மூவர்களும் சித்தர்களும் முத்தர்களும் பேசுவது என் பேச்சு என்றார்கள். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.